அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி. தகுதித் தேர்வு முடித்தவர்கள், தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மீண்டும் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? அறவழியில் போராட்டம் மீண்டும் வந்து அறிவிச்சிருக்காங்க DPI வளாகத்தில். அந்த செய்தி தான் உங்களுக்காக மிக மிக முக்கியமான செய்தி, சரிங்களா? DPI வளாகத்தில் மீண்டும் தகுதித் தேர்வு முடித்தவர்கள் அரசு வேலைவாய்ப்பு பெறுவதற்கு தகுதித் தேர்வு முடித்த பிறகு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்கிற அரசாணையை எதிர்த்து போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான செய்தி, சரிங்களா? நண்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நம்ம சேனல் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம், சரிங்களா? எறும்பு ஊற தான் கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் இல்லை, கிட்டத்தட்ட 10 வருட கால போராட்டம், சரிங்களா? இந்த